Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய 74வது பிறந்தநாள் மற்றும் பெரியாருடைய பிறந்தநாள். ஓகேங்களா? நம்ம இதெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணல, நம்ம எதுவுமே பண்ண கிடையாது. ஓகேங்களா? ஆனால் வந்து எதுக்கு இந்த பெரியாருடைய பிறந்தநாள்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம சொல்லணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரியாருடைய பேரன்னு சொல்லக்கூடிய EVKS Elangovan அவர்கள், காங்கிரஸை சேர்ந்த எம்எல்ஏ. அதாவது உங்களுக்கு சொல்லணும்னா, அவங்க பையன் இறந்து போய் திருப்பி அவர் நின்று அந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சார் பார்த்தீங்களா? அந்த EVKS Elangovan அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன பேட்டி கொடுத்துருக்காரு அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு வாங்க, மீதியை நம்ம பேசுவோம்.
ஒரு அமைச்சராக இருக்கின்றவருக்கு கொஞ்சம், அதுவும் பெண் அமைச்சர் என்று சொல்லும்போது கொஞ்சம் அடக்கம் வேண்டும், ஒரு பணிவு வேண்டும். மூஞ்சியில் எந்த விதமான ஒரு உணர்வும் இல்லாமல் அந்த அம்மையார் அப்படியே கல்லை போல உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே மனிதர்களை மதிக்கக்கூடிய அந்த மனித தன்மை நிர்மலா சீதாராமனிடம் இல்லை என்பதைத்தான் இது காட்டுகின்றது.
பெரியார் வந்து சமூக சீர்திருத்தவாதி, பெண்ணியவாதி, பெண்களுக்காக போராடினாரு. அப்படி இப்படி பெரியார்னால தான் வந்து பெண்கள் இன்னைக்கு வெளியில் வராங்க. இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க பெண்கள், பெண்களை முடக்கி வச்சுருந்துருப்பாங்க. பெண்கள் இன்னைக்கு வந்து வெளியில் வந்து சிங்க பெண்ணாக வந்து வீரநடை போடுறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் வந்து பெரியார் தான் அப்படின்னு இங்கே வாயில் கம்பு சுத்தக்கூடிய இந்த கும்பல்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க. அதாவது மத்திய அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் பெண் அமைச்சர் அப்படின்றதுனால கொஞ்சம் அடக்கி பேசணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். யார்? பெரியாருடைய பேரனா இவர் சொல்கிறார். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த நாட்டின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவர், தற்பொழுது இந்த நாட்டின் நிதியமைச்சராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் வந்து விமர்சனங்கள் எது வேணுமோ பண்ணலாம், எது வேணுமோ பேசிட்டு போகட்டும், அதெல்லாம் பற்றி அதெல்லாம் நாங்கள் குறுக்கிடவே இல்லை. ஆனால் வந்து பெண் அமைச்சர்னால வந்து இவங்க அடக்கி பேசணுமா அவர் சொல்லியிருக்காரு. இதான் வந்து இந்த திமுக காங்கிரஸும் பெண்களுக்கு போராடிய லட்சணம். கண்டிப்பாக உங்களோட நண்பர்கள் திமுக கட்சியில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை அனுப்புங்க. காங்கிரஸ் ஆதரவாளராக இருந்தாங்கன்னா மிஸ் பண்ணிடாமல் இதை அனுப்புங்க, கண்டிப்பாக அனுப்புங்க. பார்க்கட்டும், அவங்க லட்சணம்லாம் அப்போ தான் தெரியும். சும்மா இவங்கெல்லாம் பேச்சுக்கு தான் பெண்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பும்பாங்க, பெரியார்னால தான் பெண்கள் இன்னைக்கு இந்த உலகத்தில் இவ்வளோ சாதனை படைக்கிறாங்க இந்த நாட்டில் அப்படிம்பாங்க. ஆனால் பெண்கள்னாலே இந்த திமுகவினருக்கும் சரி இந்த காங்கிரஸ்காரர்களுக்கும் சரி எப்பவுமே இலக்காரமாக தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? அது அவங்களோட ரியாலிட்டி. வெளியில் வந்து நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பெரியாரோட பேரனோட ரியாலிட்டி வெளியில் தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நேற்று அவரோட பிறந்தநாள். அந்த பிறந்தநாள் நாள்லேயும் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவனேஸ்வர்னு நினைக்கிறேன் ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கும் போது அங்கே இருந்த ஒரு மக்களில் ஒரு நபர் பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாரு. திரும்பி உடனே அதுக்கு ஒரு ரியாக்ட் பண்ணுறாரு நம்ம பிரதமர், கை அசைக்கிறாரு. அந்த காணொலியை மிஸ் பண்ணிடாம பார்த்துட்டு வாங்க.
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரதமர் நம்ம நாட்டுக்கு திருப்பி கிடைப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் நம்ம பிரதமர் வந்து நீண்ட ஆயுளுடன் ரொம்ப சந்தோஷமாக இன்னும் பல்லாண்டு காலம் வாழணும் அப்படின்னு நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். அவரே வந்து போதும்னு சொல்கிற வரைக்கும் அவர் தான் இங்கே பிரதமராக இருப்பார் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.